அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா முருகப்பெருமான் பற்றி தாங்க. முருகப்பெருமானை ஏன் வந்து செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபடுறீங்க? இந்த முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில விரதம் இருப்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன, எப்படி வழிபடணும், இந்த வழிபாட்டில் முக்கியமாக சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துடுங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள்களை வழிபடும் முறைகள்னு பல்வேறு பாரம்பரியமாக நம்ம பின்பற்றி வரோம். அந்த வகையில் தாங்க இந்த செவ்வாய்க்கிழமையில முருக வழிபாட்டுக்கு ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த நாளில் குறிப்பாக முருகனை வழிபட வேண்டும்னு பின்னால் பல காரணங்கள் இருக்குது. அது என்னன்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் கிரகத்திற்கு முருகனுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகமானது போர் மற்றும் தைரியத்தின் அடையாளமாக தான் பார்க்கிறோம். ஜோதிடத்திலையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகமும் துணிச்சல், வீரம், வெற்றி, நிலம், சொத்துன்னு குறிக்குதில்லை. செவ்வாய்க்கிழமையில நீங்க செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாளாக அமைவதால நீங்க முருகன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வணங்குவதால வீரம், யுத்த திறன்களுக்கான கடவுளாக விளங்கக்கூடியவராக இருக்கிறாரு. நீங்க செவ்வாய் கிரகத்துடன் முருகனுக்கு ஒரு நேரடி இணைப்பு இருப்பதால செவ்வாய்க்கிழமையில நீங்க அவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. முருக வழிபாடு வெறும் சடங்கு மட்டும் இல்லைங்க, ஒரு அன்பையும் பக்தியுமே தைரியத்தையும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக அனுபவமே எடுத்துக்கோங்க. முருக வழிபாடு பக்தர்களுக்குள்ள ஒரு ஆன்மீக பெருமிதத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்து வருதுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளால அறிவு, ஞானம், சக்தி, வல்லமை நிறைந்தவர்களாக இருக்குவீங்க. செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபடுவதன் மூலம் அவருடைய அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வாக அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளை நீங்க வெற்றி பெற முடிவீங்க. நோய், கடன், எதிரிகள் போன்ற துன்பங்கள் இருந்து விடுபட நீங்க முருகனை செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முருகப்பெருமானை வழிபடுவதால உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அமைதியும் வாழ்வில் நீங்க தெளிவுடன் காணப்படுவீங்க. உங்க எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா தீய எண்ணங்கள் நீங்கி நேர்மையான எண்ணங்கள் தோன்றிடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கி நீங்க முன்னேற்ற பாதைக்கு செல்வீங்க. முருகனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு உகந்த கிழமையாக நிறைய பேர் வழிபடக்கூடிய ஒரு நாள் தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை. நீங்க செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து முருகனை வழிபட்டு வர உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து அல்லல்களும் நீங்கன்னு ஐதீகமாக சொல்லியிருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறா இறைவான்னு புலம்பவங்க நிறைய பேர் இருப்பீங்க.
நிறைய பேர் முருகனுக்காக விரதம் இருப்பீங்க, வழிபடுவீங்க. ஆனால் எனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை, எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம்னு நிறைய பேர் நினைக்கிறீங்கள. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலனை தேடித்தருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகனுக்கு இதை செய்ய துன்பமில்லாத வாழ்வு அமைந்திடுங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் எப்படி செய்வது என்ன தெரிஞ்சுக்கோங்க. அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான் கடலோர பகுதியில் அமைந்திருப்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். மற்ற படை வீடுகள் பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் இருக்குது, இதுவும் தெரிஞ்ச விஷயம்தான். குன்றில்லா முருகன் கோவில் அதிசக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவோம். அந்த வகையில் தாங்க ஒரு முறையாவது நீங்கள் திருச்செந்தூர் சென்று வந்தீங்கன்னா வந்த துன்பம் எல்லாம் நீங்கி வருகின்ற துன்பமும் இருக்காதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் பதினோரு ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில முடித்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு பரிகாரம் ஆரம்பமாகுது. சிலருக்கு கோவிலுக்கு செல்ல வேண்டியதுன்னா தடங்கள் வந்து கொண்டே இருக்குதுல்ல. கோவிலுக்கு சென்றாலுமே அங்கு பிரச்சனை வரக்கூடிய நிறைய பேர் சொல்வீங்க. போகின்ற வழியிலோ இல்லைன்னா வருகின்ற வழியிலோ சண்டை சச்சரவு இருக்குது, நிம்மதியே இல்லாம வீட்டுக்கு வருவீங்க. இப்படிப்பட்டவங்க நீங்க கோவிலுக்கு சென்றாலே பிரச்சனை வருதுன்னா உங்களை பிடித்த பீடை தரித்திரம் கர்மா அனைத்து உங்களை விட்டு நீங்கியது தாங்க அர்த்தம். இதை நினைத்து நீங்க இனிமே கவலை கொள்ளாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க கெட்ட கர்மா நீக்குவதற்காக கோவிலுக்கு நீங்க போகும்போது இது போல கேட்டதெல்லாம் நமக்கு நடக்கும். எப்போதாவது நீங்க உங்க கோவிலுக்கு செல்ல முடிகிறதோ அப்போதெல்லாம் நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் பதினோரு ரூபாய் முடித்து வைத்து முருகனுடன் பிரார்த்தித்து கோங்க. அறுபடை வீடுகளில் ஒரு படை வீட்டிற்கு நீங்க செல்லும் போது முடித்து வைத்த காணிக்கை கொண்டு செல்லுங்க. அங்குள்ள உண்டியலை நீங்க சமர்ப்பித்து விடுங்க. மாலை கோவில்கள் அமைந்துள்ள அறுபடை வீடுகளை காட்டிலும் அதிக சக்தி வாய்ந்தது தாங்க கடற்கரையில் அமைந்திருக்க திருச்செந்தூர் முருகன் கோவில். நீங்க முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா நீங்க வேண்டியது நிறைவேற உங்களுக்கு பல அறிகுறிகளை காட்டுவார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆபத்து நடக்கும் போதோ இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை தலைக்கு மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் கண்களுக்கு தெரியுமாறு சேவல், மயில், முருகன் படம் இல்லைன்னா யாம் இருக்க பயமேன் என்ற வாசகமாவது முருகனுடைய வேல், காவடி இவற்றில் ஏதாவது உங்க கண் முன்னாடி வந்து போகுங்க. நான் இருக்கிறேன் பயப்படாதன்னு உங்களுக்கு நினைவூட்டும் விதமாக இது உங்களோட முருகப்பெருமானே அருளாக சொல்வாரு. இது போன்று யாருக்காவது நடந்திருந்தா அவர்களுக்கு முருகனுடைய அருள் பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக இருக்குமா. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் நீங்க மனதார முருகப்பெருமானை பிரார்த்தித்து பதினோரு ரூபாயை நீங்க முடித்து வைத்துக்கோங்க. எப்போது நீங்க கலியுக கண்கண்ட கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு செல்கின்றீங்களோ அப்போது ஒரு குறிப்பிட்ட தொகையுடன் இந்த காணிக்கையும் செலுத்திடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல விதமான தீர்வாக அமையுங்க. வாரத்துல பார்த்தீங்கன்னா ஏழு நாட்கள்ல மூன்றாவது நாளாக வருவதுதான் இந்த செவ்வாய்க்கிழமை. பொருளாதார நிறைவை வழங்கக்கூடிய ஒரு ஆங்கார காரகம் தாங்க இந்த முருகப்பெருமான். இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்க மங்களகரமான ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கு மங்களம் பூமிக்காரகனும் பெயர் இருக்குதில்ல. பெயரிலேயே மங்களம் இருப்பதால இந்த நாளை நீங்க தொடங்கக்கூடிய செயல்கள் எல்லாமே சுபமாக நிறைவேறிடுங்க. ஒருவர் நீங்க வீடு கட்ட வேண்டும்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய் கிரகத்தின் அனுகூலம் இருக்கணும். இருந்தால் தான் நீங்க வீடு கட்டவே நினைப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆங்காரகாரனுக்குரிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். முருகப்பெருமானை நீங்க செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில முருகனை வணங்கி வருவது துவங்கக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கான வெற்றியை தேடித்தருங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்க செவ்வாய் ஹோரையில முருகனை மனமுருகி வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தரும். நீங்க செண்பகப்பூ உள்ளுணர்வின் தெய்வத்தன்மையை வெளி கொணரக்கூடிய ஆற்றலை பெற்றுள்ள ஒரு மலராக இருக்குது. நீங்க எல்லோருக்குமே வெற்றி தேடித்தரக்கூடிய ஒரு பூ தாங்க இந்த செண்பகப்பூ. இந்த செங்கம்பு பூவை நீங்க ஆறு மலர்களாக எடுத்துக்கொண்டு ஆறுமுகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில நீங்க செவ்வாய் ஓரை நேரத்துல வைத்து வழிபாடும் போது ஆறுமுகனுடைய பன்னெண்டு அருள் மலையாக பொழிவாராம். இந்த எண் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு கேது பலமும் சந்திர பலமும் இணைந்து செவ்வாயினுடைய ஆதிக்கத்தை உணர்த்துதுங்க. மிக மிக அதிர்ஷ்டமான எண்ணு தாங்க இந்த எழுபத்தி ரெண்டு. ஈஸ்வர அம்சமும் கொண்டிருக்குது. ஞானகாரகன் கேதுவும் மனோகரகன் சந்திரனும் இணைந்த இந்த எண்ணை உடையவர்கள் ஞானிகளாக விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சம்பாதிக்கிற சொத்துக்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய சன்னதிகள் அனுபவிக்கிற அளவுக்கு நீங்க சேர்த்துடுவீங்க. அபாரமான செல்வ நிலையும் மனோதைரியமும் இந்த எண்ணிற்கு இருக்குதான். நிலையான ஐஸ்வர்யமும் நிறைந்த செல்வத்தையும் கொண்ட ஒரு எண்ணு தாங்க இது. செல்வ நீர்வீழ்ச்சி போல் வந்து கொண்டே இருக்குமா, வற்றாத நீர்வீழ்ச்சியாக இருந்து இருக்குங்க. பலவிதமான சுகங்களையுமே அரசாங்க ஆதரவையும் இந்த எண் பெற்று தருவதும் சொல்லப்படுது. குபேரத்தன்மை பெற்ற இந்த எண் கொடுக்கல் வாங்கல் தொழில்களை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. எப்பொழுதும் நீங்க பணம் புழங்கி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை வெற்றி பெற்று தரும். வீடு நிலம் வாங்கின வகை தொழில்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும். விரோதிகள் சரணடைதல், தீய சக்திகளை அழித்தல், தியானம், யோகம், இசை, வெளிநாட்டு பொருட்கள் மூலம் உங்களுக்கான யோகத்தை உண்டாக்கி தரும். செவ்வாய் ஹோரையில நீங்க ரத்தம், மருத்துவம், பூமி, அதிகாரம் போன்ற விஷயங்களுக்கு செவ்வாய் அதிபதியாக திகழ்வார் இல்லை. அதிதேவதையாக செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இருக்கிறாரு. செவ்வாய் ஹோரையில் நீங்கள் நிலம் வாங்குவது, விற்பது, அக்ரிமெண்ட் போடுவதுன்னு சகோதர பங்காளி பிரச்சனைகள், சொத்து பிரித்தல், உயிர் எழுதுவது, இரத்த தானம், முப்பு தானம்னு மருத்துவ உதவிகள் செய்வது எல்லாம் மேற்கொள்ளலாங்க. மேலும் இந்த செவ்வாய் ஹோரையில் ஆயுத பிரயோகத்தை துவங்கினீங்கன்னா சக்தி வாய்ந்ததாக இருக்குங்க. செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா அழிவுக்கு உரிய கிரகமாகவும் இருக்குது. அதிகாரத்தை பிரயோகம் செய்து ஒற்றை கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடியது தான் இந்த செவ்வாய் கிரகம். மேலும் பார்த்தீங்கன்னா பொதுவாக செவ்வாய் ஓரையில் எந்தவித நல்ல காரியங்களும் செய்ய உகந்த நேரம் அல்லன்னு தெய்வீக தொடர்பான விஷயங்களையோ சண்டை சச்சரவுகள் விஷயங்களையோ பற்றி இந்த செவ்வாய் ஓரையில் பேசலாம். இந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் நீங்கள் பொருள் வா காணாமல் போணுச்சுன்னா உடனே முயற்சினா தெற்கு திசையில கிடைத்து விடணும்னு சொல்லப்படுது. பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.